ஒரு லோடாக வந்து இறங்கி கொண்டே இருக்குது. இங்கே பாருங்க, பொட்டிக்கல் எல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை என்ன விலை யாழ்ப்பாணத்தில்? முட்டை என்ன விலை? சரிதானே? வெள்ளை முட்டை ஒரு விலை, சிவப்பு முட்டை ஒரு விலை அப்படின்ட்டு இருக்கு. இந்த வெள்ளை முட்டை என்ன விலைன்றதை போய் நாங்கள் நேரடியாக இப்போ முட்டை கடையில் பொஸ் நிற்கிறார். நாங்கள் பொஸ்டே கதைச்சு பார்ப்போம். பொஸா, இப்போ என்ன விலை முட்டை போகுது?
முட்டை தற்போது சில்லறை விலை 31 ரூபா, தொகை 30 ரூபா. தொகை 30 ரூபா. மற்ற மீடியம் சைஸ், ரெண்டாம் சைஸ் கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் குறைஞ்ச முட்டை இருக்குது, 28 ரூபா.
இந்த முட்டை வந்து இன்றைக்கு வந்து 30 ரூபா இருக்கும், 31 ரூபா இருக்குது. நாளைக்கு வந்து டக்குன்னு 40 ரூபா ஆகும். அதுக்கு என்ன?
சில நேரம் கூடும் குறையும். ஸ்டோக்கல் பண்ணையில் ஸ்டொக் ஆகிறத பொறுத்து விலை வைப்பினம் கூடும் குறையுமா.
இப்போ இறங்க மார்க்கெட்டில் இருக்கு.
ஆ.
இப்போ வந்து ஒரு முட்டை வந்து 31 ரூபா சில்லறைக்கு தானே என்ன?
ஆமாம்.
ஹோல்சேலுக்குன்னா 30 ரூபாய்க்கு போகுது. அப்போ வெளிக்கடையில் எவ்வளோ விற்பாங்க?
வலிக்கிற 35 ரூபா சில்லறை வைப்பினம்.
இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை இருக்குது. இங்கே வேறு என்ன பொருள் எல்லாம் இருக்குது பஸ்?
முட்டை இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, வெங்காயம் இருக்குது.
உருளைக்கிழங்கு என்ன விலை?
உருளைக்கிழங்கு வந்து 175 ரூபா.
175 ரூபா கிலோ. எங்கே நாட்டான்?
இது வந்து பாய்சா.
மற்றது புளி?
புளி வந்து 1200 ரூபா கிலோ.
1200 ரூபா. புளி ஒரு கிலோ 1200 ரூபா. வெங்காயம்?
வெங்காயம் வந்து 150 ரூபா கிலோ.
150 ரூபா. ஒரு கிலோ வெங்காயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 150 ரூபா. தேவைன்னு சொன்னால் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளுங்க. மெலிஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம்.
இங்கே பாருங்க, புளி வந்து 2000 மட்டும் விற்றது. இப்போ பார்த்து சொன்னீங்கன்னா 1200 ரூபாய்க்கு ஒரு கிலோ புளி கொடுக்குறாங்க. நல்ல புளி. இங்கே பாருங்க, கால் கிலோ வந்து 300 ரூபா. சரிதானே? அதே மாதிரி இங்கே கருவாடும் கிடக்கு. முக்கியமாக வந்து பஸ்ஸா உப்பு கேட்கணும். உப்பு என்ன விலை பஸ்ஸா? 130 ரூபா. இந்த பாருங்க, தூள் உப்பு இது வந்து 130 ரூபா. கட்டி உப்பு பஸ்ஸா? கட்டி உப்பு இல்லை. சரி, 130 ரூபாய்க்கு உப்பும் இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல உருளைக்கிழங்கு, செம்ம உருளைக்கிழங்கு 175 ரூபா தான். அப்படி அப்போ யாழ்ப்பாணத்தின் விலை நிலவரங்கள் இந்திய நிலவரம் இப்படி தான் இருக்குது. சரிதானே? தேவைன்னு சொன்னால் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளுங்க. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக அந்த ரொலெக்ஸ் ஹோட்டலுக்கு முன்னுக்கு இருக்குது இந்த முட்டை மொத்த விற்பனை அண்ட் சில்லறையும் மொத்த விற்பனையும் பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள். ஓகே.